அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு video, after long days. So என்னன்னு சொன்னால், நம்ம திரும்ப வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஐடியா. புதுசாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இஸ்லாமிக் சேனல் இல்லை, ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இஸ்லாமிக் Answering-Missionaries தமிழ்னு சொல்லி. அதோடைய லிங்க் வந்து இந்த வீடியோவுக்கு இல்லை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் அதையுமே என்ன செஞ்சு கொள்ளுங்கள், லைக் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ இப்போ வீடியோ போடுவோம். ஃபஸ்ட்டுக்கு என்ன வீடியோ போடுவோம் அப்படின்னு கேட்டப்போ ஒரு சகோதரர் வந்து சஜஸ்ட் பண்ணார், இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வம்சமா அப்படிங்கிற சம்மந்தமாக வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரதர் வந்து சொன்னார். ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இது சம்மந்தமாக ஏற்கனவே பேசியிருக்கேன். பட் அந்த வீடியோவை மேபி காணும். அது வந்து அந்த வெங்கடேசன் அவர்களுக்கு மறுப்புங்கிற ரமலான் சிறப்பு நிகழ்ச்சிங்கிற சம்மந்தமாக பேசினதால தலைப்பு இப்படி போடாததால் எடுக்க கஷ்டமாக இருந்துச்சு. சரி, ஓகே, இது வந்து சின்ன விஷயம் தானே, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டு வந்து பேசுகிறோம். இன்ஷா அல்லாஹ் இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நேரடியான ஒரு ஹதீஸ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக வரப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். இப்போ உதாரணமாக சஹீ முஸ்லிமுடைய 4573வது இலக்க ஹதீஸ் தமிழ் பதிப்பு. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹி ஸல்லம் அவர்களின் வழித்தோன்றர்களில் கினானாவை தேர்ந்தெடுத்தான், கினானாவின் வழித்தோன்றர்களில் குறைஷியரை தேர்ந்தெடுத்தான், குறைஷியரிலிருந்து பனு ஹாசிம் குலத்தாரை தேர்ந்தெடுத்தான், பனு ஹாசிம் குலத்தாரிலிருந்து என்னை தேர்ந்தெடுத்தான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நேரடியாக நான் வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் வந்து இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். பட் எப்படி இதில் குற்றச்சாட்டு வைக்காங்க அப்படின்னு சொன்னால், உதாரணமாக குர்ஆனுடைய 36வது அத்தியாயத்துடைய 6வது வசனம், 36வது அத்தியாயத்துடைய 6வது வசனத்தில் அதில் சொல்லப்பட்ட எந்த சமூகத்தினரின் மூதாதையர்கள் எச்சரிக்கப்படாமையினால் அவர்கள் நேர்வழி பற்றி அலட்சியமாக இருக்கின்றார்களோ இத்தகையவர்களை நீர் எச்சரிப்பதற்காக. மேலும் பல வசனங்கள், குர்ஆன் 32வது அத்தியாயம் 3வது வசனம், இப்படி பல வசனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதாவது எந்த சமூகத்தாருக்கு எந்த கூட்டத்தாருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எச்சரிப்பவர்கள் இறை தூதர்கள் வரவில்லையோ வேதங்கள் கொடுக்கப்படவில்லையோ அவங்களுக்கு எச்சரிப்பதற்காக நீர் அனுப்பப்பட்டுள்ளீர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆர்குமெண்ட் அப்படின்னு சொன்னால், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து அரப்ஸ்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதிச்சார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய வேதம் அரபுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அரபுகளுக்கு கொண்டா மொத்த அந்த மக்காவில் வாழ்ந்த அனைத்து சமூகத்துக்கும் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சமூகத்துக்கும் எச்சரிக்காத ஒருவருக்கு வந்திருக்காருன்னா இவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சவழி அல்ல, அந்த ஹதீஸ் வந்து முரணாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் இவங்க வந்து முன்வைக்காங்க. பட் என்ன அப்படின்னு சொன்னால் இது உண்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆராய்ச்சி இல்லாததால் வரக்கூடிய விளைவு தான் இது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சமூகத்துக்கு இறைத்தூதர் வரவில்லையோ அந்த சமூகத்துக்கு தான் இறைத்தூதரை வந்திருக்காருண்டா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு உலகத்துக்குமான இறைத்தூதர் என்ன சொல்லி குர்ஆனிலே பல வசனங்கள் என்ன செய்யுது சொல்லுது. குர்ஆனோட 21வது அத்தியாயத்தில் 107வது வசனம் பல வசனங்கள் சொல்லுது. இப்போ யூதர்களுக்கு வேதம் வந்துச்சு. யூதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நபிமார்கள் வந்தாங்க. அப்போ யூதர்களுக்கு நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதர் இல்லையா? அதே போல் அல்லாஹ் என்ன சொல்கிறான் குர்ஆனில், எந்த ஒரு இறை தூதரும் வராத ஒரு சமுதாயம் இந்த உலகத்தில் இருந்ததே இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ எப்படியோ எல்லா இறை தூதர் ஆதமுடைய சந்ததிக்கு இறை தூதர்கள் வந்திருக்காங்க. அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த பார்த்தீங்க இறை தூதர் இல்லையா? இது வந்து பார்த்து அப்படி புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. இந்த இடத்த அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்ல வாருன்னா, ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வாழக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வார். அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்த வந்து எந்த சமூகத்தினரின் மூதாதையர்னு சொல்லி அல்லாஹ் பயன்படுத்துகிறான் இல்லையா? இந்த சமூகத்தினருங்கிற இடத்த பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை கௌமன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன்படுத்தப்படுது. இந்த மேலறிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தை அப்படின்னு சொல்லி கௌமனுங்கிற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தப்படுது. இந்த கௌமனுங்கிற வார்த்தைக்கு ஒரு சமூகம், ஒரு கூட்டம், ஒரு குறிப்பிட்ட ட்ரைப்ஸ், ஒரு குறிப்பிட்ட மக்களுங்க சொல்லக்கூடிய அர்த்தங்கள் வந்து இருக்குது. குர்ஆன்லேயே இந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக 27வது அத்தியாயத்திலே 12வது வசனம் படித்து பாருங்கள். 27:12 இதில் சொல்லப்பட்டிருக்கு, இன்னும் உம்முடைய கையை உமது மார்பு பக்கமாக சட்டை பையில் நுழைப்பீராக, அது ஒளி மிக்கதாய் மாசற்ற வெண்மையாய் வெளிவரும். இவ்விரு அத்தாட்சிகளும் ஃபிரௌனுக்கும் அவனுடைய சமூகத்தாருக்கும் நீர் காண்பிக்க வேண்டிய 9 அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்யும் சமூகத்தாராக இருக்கின்றனர். இந்த இடத்தையும் அந்த கௌமன் என்கிற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு, பாவம் செய்யும் சமூகத்தினராக இருக்கின்றனர் சொல்லி. இது ஒட்டுமொத்த எகிப்து மக்களையும் குறிக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்த மனுஷனா இல்லை, இது ஒட்டுமொத்த எகிப்து மக்களையும் குறிக்கல. இது குறிப்பிட்ட மக்கள், ஃபிரௌனுடைய காலத்தில் வாழ்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் காலகட்டத்தில் வாழ்ந்த எகிப்திய மக்களை தான் சொல்லுது. ஒட்டுமொத்த மக்களையுமெல்லாம் இது என்ன செய்யலை, சொல்லலை. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குர்ஆனுடைய 9வது அத்தியாயத்துடைய 13வது வசனம், 13வது வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தங்களுடைய சத்திய உடன்படிக்கைகளை முறித்து கொண்டும் நம் தூதரை ஊரை விட்டு வெளியேற்றவும் திட்டமிட்ட மக்களுடன் நீங்கள் போர் புரிய வேண்டாமா அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது அப்போ இது வந்து ஒட்டுமொத்த அரபுகளையும் பேசுதாண்டா கேட்டால் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் வாழ்ந்த ஒட்டுமொத்த அரபுமாண்டா இல்லை. யார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் முகமது நபியை ஊரை விட்டு விரட்டணும், இது முஸ்லீம்களுக்கு எதிராக முஸ்லீம்களை கொலை செய்து ஊரை விட்டு விரட்டணும் என்று இருந்தாங்களோ அந்த குறிப்பிட்ட மக்களை பற்றி பேசுது. ஸோ அதே தான் அந்த குர்ஆன் வசனம். இப்போ அந்த குர்ஆனுடைய 36:6க்கு போவோம். குர்ஆன் 36:6 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எந்த சமூகத்தினர் மூதாதையர்கள் எச்சரிக்கப்படாமையினால் என்ன சொல்லி சொல்லப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒட்டுமொத்த அரப்ஸ் எல்லாம் கிடையாது, குறிப்பிட்ட மக்கள். இப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு நீண்ட காலத்துக்கு பிறகு வந்த மக்கள், குறைஷி வம்சம், குறைஷி கோத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குறிக்குது. அந்த மக்காவில் வாழ்ந்த அரபுக்கள், குறைஷி கோத்திரம் மாத்திரமல்ல, அந்த மக்காவில் அந்த டைமில் வாழ்ந்த மக்கள் இறை தூதர் வந்து போனதுக்கு பிறகு மார்க்கத்தை அவங்க ரொம்ப நீண்ட காலம் வந்து சரியாக பின்பற்றினாங்க. அதுக்கு பிறகு அவங்க மாற்றிட்டாங்க, சிலை வழிபாட்டையெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க இல்லையா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு. அதுக்கு பிறகு வந்த அந்த குறிப்பிட்ட மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இது குறிக்குதே தவிர இது ஒட்டுமொத்த சமுதாயத்தை இது குறிக்கல. அந்த கௌமனுங்கிற வார்த்தை தெளிவாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இது அரபுல இன்னொரு வார்த்தை ஒன்று இருக்கும், உம்மா அப்படின்னு சொல்லியிருக்கும், உம்மத் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இப்போ என்னுடைய உம்மத்தம்பாங்க. அதுக்கு யார்த்த இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌசரில் வந்து அல்லாஹ் கிட்ட யா அல்லாஹ் என்னுடைய உம்மத் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய உம்மத்துன்னு சொல்லக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தம் வந்து ஒட்டு மொத்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றின முஸ்லீம்ஸ்கள், சரியா? ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து குறிப்பிட்ட பர்டிகுலர் மக்களை வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து அந்த ஹதீஸுக்கு முரணும் அல்ல, இதுக்கு எதுக்கு முரணும் அல்ல, இது இவங்களுடைய புரிதலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஆராய்ச்சி குறைபாடுங்கிறது தான் இதில் உள்ள விளக்கம். இன்ஷா அல்லாஹ் நாம் இனிமேல் துவா செய்யுங்க. அடிக்கடி வீடியோஸ்கள் நாம் போடுறதுக்கு வந்து ஒரு எண்ணம் கொண்டு வச்சுள்ளோம். ஸோ துவா செய்யுங்க. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.